அவர் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டா இருந்து வெளில வந்திருப்பார், சேனலுக்கு வந்திருப்பார். அவர் அப்கமிங்ல இருக்கிறது, டாப்ல இருந்து எல்லாத்தையும் நான் பாத்திருக்கேன். போன்ல வீடியோ காமிச்சிட்டு, இந்த பாருப்பா, இந்த படத்துல பர்ஃபார்மன்ஸ் ரெடி பண்ணிருக்கேன் பாருப்பா, வந்ததுன்னா அவ்வளவுதான்ப்பா, இது வரைக்கும் காமெடி பண்ணோம், இது வேற ஒரு ஆக்டரா பர்ஃபெக்ட் ஆயிடுவோம்ப்பா. அவர் செகண்ட் இன்னிங்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் முகம் சிரிச்சிட்டு இருந்தது, அவர் கிண்டல் பண்ணது, ஆஃப் ஸ்கிரீன்ல அவர் பேசினது, ஒன்னா உட்காந்து சாப்பிட்டது, பேசி சிரிச்சு, இது மட்டும் தான் எனக்கு அப்படியே மைண்ட்ல இருக்கு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்கிற கூட்டம் இல்ல, மரபணுலிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.
வணக்கம் வினோத் ப்ரோ. இப்பொழுது நமது துறையில வந்து Robo Shankar வந்து நம்மளோட தவறிட்டாரு. இது மிகப்பெரிய இழப்பு தான் சினிமா துறைக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு பர்சனலா இது பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
இது வந்து கூட நடிச்ச நம்ம பழகணும் அப்படி ஒரு எமோஷனலை தாண்டி இது வீட்டுல ஒரு அண்ணன் இறந்த மாதிரி தான் எமோஷனலா இருக்கு. நான் மட்டும் இல்ல, அப்பா அம்மா எல்லாருமே ஒரு ஒரு மூலையில உட்காந்துட்டு அவரை பத்தியே பேசிட்டு அப்படி வந்தது. பர்சனலாவே எனக்கு ரொம்பவே கனெக்ட். ஏன்னா நிறைய இன்டர்வியூஸ்ல பாத்துருக்கீங்க, அவர் எனக்கு பத்தி சொல்லிட்டே இருப்பாரு எங்க பார்த்தாலும். ஸோ அது ஒரு மாதிரி வார்த்தை இல்லை எனக்கு என்ன சொல்றதுன்னு. வீட்டுல எல்லாருமே ஒரு மாதிரிய எல்லாருமே பாதிச்சிருச்சு அவருடைய இறப்பு.
அவரு நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, நான் பணத்தை சேர்த்தனோ இல்லையோ நிறைய சொந்தங்களை சேர்த்துட்டேன், நிறைய நண்பர்களை சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. எந்த அளவுக்கு பழகக்கூடிய நபர்
ரோபோனாலே யார்கிட்டயுமே ஈகோவே வைக்க மாட்டார் சார். எல்லார்கிட்டயுமே. இப்போ அவர் சேனல்ல இருந்து சேனல் வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவர் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டா இருந்து வெளில வந்திருப்பார், சேனலுக்கு வந்திருப்பார், கேபி வந்திருப்பார். அதுல வந்ததுல இருந்து நிறைய பேருக்கு ஒரு மோட்டிவேஷனாவே இருப்பார். நான் நிறைய பேர்ட்ட சொல்றேன், அவர் தானே எனக்கு ஃபர்ஸ்ட் ரோல் மாடலே அப்படின்னு சொல்லுவேன். ரோபோனாகிட்டே சொல்லியிருக்கேன், மாரியில நடிச்சுதான் ரோபோனா எனக்கு தெரியும்லாம் இல்லை. அவர் கலக்கப்போதாருல இருந்து நான் ஒரு ஃபேனா அவர் டிவில இருந்து பார்த்ததுல இருந்து, அவர் விஜய்ல ஒர்க் பண்ணும்போது பார்த்ததுல இருந்து, படங்கள் ஒர்க் பண்ணும்போது பார்த்ததுல இருந்து எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகுவார். எல்லார்கிட்டயும் அவர் வந்து இவங்க கிட்ட இருக்கு இவங்க கிட்ட இல்ல, இவங்க நல்லவன் கெட்டவன் அதெல்லாம் இல்ல, எல்லார்கிட்டயும் பழகுவார். எல்லாருக்குமே ரோபோனாவை பிடிக்கும்.
இப்ப
எல்லாருமே ரொம்ப ஸ்பெஷல் அவரு.
அவர் தவறிட்டாருன்னு சொன்னப்போ அவரோட நினைவுகள் உங்களுக்கு எப்பயும் மைண்ட்ல வந்துட்டு போயிருக்கும். அவருடைய பெஸ்ட் மெமரிஸ் உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருக்கா ப்ரோ? ஏதாவது வந்து இந்த விஷயத்துல எனக்கு அட்வைஸ் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி மெமரிஸ் ஏதாவது இருக்கா ப்ரோ?
அவர் ஒரு செகண்ட் இன்னிங்ஸ்க்காக ரொம்ப வெயிட் பண்ணார் பிரதர். செகண்ட் சான்ஸ் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி உடம்பு முடியாம ஆனார்ல, அது முடிச்சுட்டு அது சரியாயிட்டு அகைன் இப்போ ரீசெண்டா ஒரு ஆடியோ லிஸ்ட்ல மீட் பண்ணும்போது கூட அவர் வந்து போன்ல எனக்கு என்னவோ ரோபோனை வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, ரோபோனை நான் நிறைய விதமா பார்த்திருக்கேன்.
ம் ம்
அவர் அப்கமிங்ல இருக்கிறது, டாப்ல இருந்து எல்லாரையும் நான் பார்த்திருக்கேன்.
ம்
போன்ல வீடியோ காமிச்சிட்டு, இந்த பாருப்பா இந்த படத்துல பர்ஃபார்மன்ஸ் ரெடி பண்ணிருக்கேன் பாருப்பா, வந்ததுன்னா அவ்வளவுதான்ப்பா, இது வரைக்கும் காமெடி பண்ணோம், இது வேற ஒரு ஆக்டரா பர்ஃபெக்ட் ஆயிடுவோம்ப்பா.
ம்
அவர் செகண்ட் இன்னிங்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்
அது கிடைச்சிருந்ததுன்னா கண்டிப்பா அவரு இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா அந்த படம் கண்டிப்பா பேசப்பட்டிருக்கும். அவரோட ஆக்டிங்கை பத்தி பேசப்பட்டிருக்கும். எனக்கு அந்த அவர் இந்த நியூஸ் வந்தோடனே ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, எனக்கு வந்து அவரை பத்தி யோசனை எனக்கு ஒரு பேட் மெமரிஸ் கூட இருக்காது, எல்லாமே குட் மெமரிஸ் தான். சிரிச்சுட்டு பேச அவர் இப்ப யோசிக்கும் போது கூட அவர் முகம் சிரிச்சிட்டு இருந்தது, அவர் கிண்டல் பண்ணது, ஆஃப் ஸ்கிரீன்ல அவர் பேசினது, ஒன்னா உட்காந்து சாப்பிட்டது, பேசி சிரிச்சு, இது மட்டும் தான் எனக்கு அப்படியே மைண்ட்ல இருக்கு.
ம்
லாஸ்ட் அந்த வீடியோ காமிச்சது என் மைண்ட்ல ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அவர் எவ்வளவு ஏக்கத்தோட இருந்திருப்பாரு.
ம்
அகைன் நம்ம ஒரு ஏன்னா Robo Shankar வந்து அவர் வெறும் ஆக்டரா மட்டும் நம்ம பாத்துட முடியாது. நம்ம வந்து ரியல் லைஃப்லயே அவர் நிறைய விஷயம் மோட்டிவேஷனா இருக்கும்.
ம்
அவருடைய ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு அவர் இன்னைக்கு எங்க லைஃப்ல எந்த இடத்துல இருக்காரு அப்படின்றது பெரிய மோட்டிவேஷனாவே இருக்கும் நம்மளுக்கு.
ம்
ஒவ்வொரு இடத்துலயுமே எல்லார்கிட்டயுமே அவர் ஆசைப்பட்ட விஷயம் என்னன்னா, பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட், நீ பண்ணு, நீ இதை பண்ணு. மாறில இன்னைக்கு அடிதாங்கின்ற ஒரு ரோல் எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா அதுக்கு காரணம் தனுஷ் சார், டைரக்டர், இவ்வளவு பேர் இருந்தோம். ரொம்ப ஒரு பெரிய காரணம். ஸ்கிரீன் ஸ்பேஸ் கொடுப்பாரு. இந்த தம்பி பேசுறோம், இது நீ பேசுறா, இப்படி பேசுப்பா, இதை பேசு, நான் என்ன பேசட்டும்.
ம்
அது அப்படிதான் இருந்த வெறும் ஒரு ஜஸ்ட் ஒரு படத்துல நடிச்சோம் அப்படின்ற எனக்கு ஒரு பாண்டிங்கே கிடையாது. ரெண்டு படம் பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு பண்ணிருக்கோம்ல.
ம்
அதிக நாட்கள் ஷூட்டிங்ல ரெண்டு பேரும் ஒன்னா டிராவல் ஆனது ஒரே கேரவன் தான்.
ம்
ஒன் மாறி ஒன்னப்போ ஒரு டோர் கொடுத்தாங்க, மாறி டோப்போ ரெண்டு டோர் கேரவன் கொடுத்தாங்க. ரெண்டு டோர் கேரவன் இருந்தாலும் சென்டர் டோர் ஓபன் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஒரே ஒரே டோர்ல தான் இருக்கும்.
ம்.
எனக்கு ஒரு கூட நடிச்ச ஒரு ஆக்டர், நம்ம பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஒரு பர்ஃபார்மர், இதெல்லாம் என் மைண்ட்ல. எங்க அண்ணா இருந்துட்டாருன்னா எனக்கு என்ன வலிக்குமோ அந்த வலிதான் இருக்கு எனக்கு.
ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய கண்டத்துல வந்து தப்பிச்சு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்படி திடீர்னு வந்து இந்த இறப்பு செய்தி கேட்டுன்னு உங்களுக்கு என்ன தோணுச்சு? உங்களுக்கு அவங்களுக்கு Robo Shankar தவறிட்டாரு அப்படிங்கிற நியூஸ் கேள்விப்பட்டோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சு? எப்படி நியூஸ் கேள்விப்பட்டீங்க?
மொதல் விஷயம் அதான் முதல்ல நண்பர்கள் மூலியமா தான் வந்துச்சு. முதல்ல நான் யோசிச்ச விஷயம்னா பிரியங்கா அண்ணியை பத்தி தான் யோசிச்சேன். ஏன்னா அவர் உடம்பு முடிஞ்சு அந்த ஹாஸ்பிட்டல் விஷயம் ஆகும்போது அவர் அவ்வளோ கேர் பண்ணாங்க. இந்த சுச்சுவேஷன்ல வந்து நம்ம எப்பயும் நின்று இருக்க வேண்டியது. அந்த சுச்சுவேஷன்ல இருந்து அவங்க தான் பிரேக் அவுட் பண்ணி அவரை கொண்டு வந்து அவ்வளோ பண்ணாங்க. அவங்க முகம் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, எப்படி ஃபேஸ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
இந்த நியூஸ் நார்மலா ஒரு நியூஸ் நம்ம கடந்து போயிடும்ல, அந்த மாதிரி என்னால போக முடியல. இது ரொம்ப ரொம்ப வலியை கொடுத்துட்டே இருக்கு, அது கடந்து போக மாட்டேது. அந்த வலி அவ்வளவு வலி வலிச்சிட்டு இருக்கு. நானும் சரி ஓகே இதை பண்ணக்கூடாது, இதை யோசிக்க கூடாது, இதை நினைக்க கூடாதுன்னா எல்லாத்துலயுமே அவர் மட்டும் தான் ஞாபகமா இருக்காரு. ஏன்னா என் லைஃப்ல நான் என்னோட பெஸ்ட் நடந்த எல்லா விஷயத்துலயுமே அவர் இருந்திருப்பார். மாறி ஆகட்டும், சில பிரஸ் மீட் ஆகட்டும், எல்லாத்துலயுமே அந்த எல்லா பிரஸ் மீட்டுமே சொல்லிருப்பார், தம்பி இல்லாம ஷூட்டிங் வர மாட்டேன்.
ம்.
எப்பயுமே ஒரு ஒரு சின்ன ஆர்டிஸ்ட் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் தான் சொல்லுவாங்க, அவர் தான் ரொம்ப பிடிக்கும், அவர் தான் இது.
ம்.
அவர் ஒரு இடத்துல ஈகோ பார்க்காம என்ன சொல்லிட்டே இருப்பார்.
அவரோட ஃபேமிலி பாண்டிங் பத்தி உங்கள்ட்ட எப்படி கண்டிப்பா ஷேர் பண்ணிருப்பாங்க, என்னன்னா சொல்லிருக்காரு உங்கள்கிட்ட இது வரையும்?
அவரு ஃபேமிலியை பத்தி எல்லாமே சொல்லுவார். ஃபேமிலி ஜாலியா சொல்லுவாரு. அண்ணி போன் பேசுவாங்க. இங்கன்னா மீட் பண்ணும்போது லாஸ்டா இப்போ மாறி ரீ ரிலீஸ் ஆச்சு சாருடைய பர்த்டேக்காக.
ம்.
அன்னைக்கு கமலா சினிமாக்கு போயிருந்தோம்.
ம்.
அன்னைக்கு நைட் கூட நானும் அவரும் இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னு போயிருந்தோம். அன்னைக்கு நைட்டுமே அண்ணி பேசியிருந்தாங்க, இந்த தம்பி கூட வந்துடுறேன், தம்பி வந்துருவான், நான் இருக்கேன், நான் பாத்துறேன்.
ம்.
அவ்வளவு ரெஸ்பான்ஸ்மா அவரு அந்த ஒரு அகைன் அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும்னு நான் நினைச்சிருக்காரு. அந்த ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ், கிளாப், அந்த விஷயத்தோட மறுபடியும் நம்ம லைஃப் ஆரம்பிக்கணும் ரொம்ப ஆசையா இருந்தார்.
ம்.
ஃபேமிலியில அவருக்கு எல்லாம் நான் கிண்டல் பண்ணேன், நான் தாத்தாவாயிட்ட இன்னும் ஜாலியா சுத்திட்டு இருக்கேன், நான் ஸ்டைலா ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படின்னு கிண்டல் பண்ணேன்.
ம்.
அவர் அதை கூட ஒரு ஜாலியா தான் இருப்பார். நம்ம என்ன கிண்டல் பண்ணாலும் ஜாலியா இருப்பார், கிண்டல் பண்ணுவார், ஜாலியா பேசுவார், அப்படிதான் இருப்பார்.
ம்.
இது எனக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு அவர் வந்து நிறைய விஷயங்கள் மோட்டிவேஷன், சேனல்லா இருக்கட்டும், சினிமாலா இருக்கட்டும், இங்க இருந்து ஒருத்தர் ஆரம்பிச்சு லைஃப்ல இந்த இடத்துக்கு போயிருக்காங்க, இவ்வளவு பேர் அவர் பேர் சொன்னா தெரியுதுன்ற அளவுக்கு இவ்வளவு பேருக்கு தெரியுதுன்னா அவருடைய ரீச் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய இழப்பு. அவங்க வீட்டுக்கும் சரி, என்ன மாதிரி இருக்க தம்பிகளுக்கும் சரி, மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் பெரிய இழப்பு.
இப்போ கடைசியா ஒரு ரியாலிட்டி ஷோல அவர் சொல்லியிருந்தாரு, நான் தோத்தாலும் எனக்கு என் மேல கான்பிடன்ட் இருக்கு.
உண்மை பிரதர், உண்மை.
ம்.
அவர் அந்த அந்த இன்டர்வியூல நான் கேட்கிறேன், அவர் கேட்கும் போது என்னன்னா ஃபர்ஸ்ட் உடம்பு ரொம்ப போயிடுச்சு, மறுபடியும் பழைய ரோபோ வந்து இப்படி ஆயிட்டு வர்றாரு, பாடி எல்லாம் பயங்கரமா இருக்கு, எப்ப ஜிம்முக்கு போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, தம்பி ஜிம்முக்கு போயிருவேன் பாரு, சிக்ஸ் பேக் கொண்டு வந்து நிக்க போறேன், அப்ப பாரு ஸ்டேஜ்ல ஆடியன்ஸ்ல கழட்ட போற சட்டையை அப்படிலாம் பேசுவாங்க.
ம். ம்.
அவர் அவ்வளவு நம்புவாருங்க, அவ்வளவு மோட்டிவேஷனா இருப்பார்.
ம்.
அவர் அவ்வளவு அவ்வளவு நம்புவார். அவரு சும்மா நம்ம உழைக்கிறோம், இது வந்து கடவுள் மேல பாரத்தை போடுவோம், யாரும் அவங்க பதில் சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே பேசுனதே இல்லை.
ம்.
இது இருக்கும் நம்மளால முடியும், நம்ம பண்ணுவோம், நம்ம முடியும், நம்மளால முடியாதா அப்படிதான் பேசுவார்.
ம். ஃபைனலி இப்போ மாரி படத்துல ஒரு கவுண்டமணி செந்தில் காம்போ மாதிரி உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. இது திரும்பவும் அந்த மாதிரி அமைறதுக்கு வாய்ப்புல தவறிட்டாரு. மிஸ் பண்றீங்களா அவரை?
ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன்.
ரொம்ப அது வார்த்தையா எனக்கு சொல்ல தெரியல, பட் ரொம்ப ரொம்பவே மிஸ் பண்றேன். எங்க வீட்டுல என் அண்ணன் இருந்தா எனக்கு என்ன வலிக்குமோ அந்த வலி வலிச்சுட்டு இருக்கு எனக்கு. ஆர்டிஸ்டால எனக்கு எதுவுமே எதுவும் இல்லை, அண்ணனா தான் வலிக்குது எனக்கு, ரொம்பவே வலிக்குது. மீட் பண்ணும்போது ஒரு விஷயம் பண்ணாரு. சார் கிட்ட போன் பேசிட்டு இருந்து, தனுஷ் சார் கிட்ட போன் பேசிட்டு இருந்து அந்த ஆடியோ எனக்கு காமிச்சாரு.
ம்.
அந்த ஆடியோல அவர் பேசின ஒரே விஷயம் தெரியுமா, சார் எப்ப சார் மாறித்திரி, எப்ப சார் மாறித்திரி, நானே வினோத் இருக்கோம் சார், வினோத் நானும் உங்க படத்துக்கு போனோம் சார், போகும்போது எல்லா ஆடியன்ஸ் அவ்வளவு என்ஜாய் பண்ணாங்க சார், எப்ப சார் மாறித்திரி. மீட் பண்ணும்போதும் போன் பேசும்போது இது மட்டும் தான், ஐ மீன் மாறித்திரி பண்றோம், வருது கலக்குறோம், வருது கலக்குறோம், இதுதான். என்னால அது அந்த கேரக்டரோட நான் எந்த அளவுக்கு டிராவல் பண்ணிருப்பேன் நீங்க பார்த்துருக்கீங்க படங்கள்ல. அதை தாண்டி ரொம்ப அதிகமாவே, பல மடங்கு அதிகமாவே நான் நிஜத்துல இருந்தேன்.
ம்.
நான் அவர் கூட
ம்.
ரொம்ப மிஸ் பண்ணேன்.
புரியுது ப்ரோ. அவர் சொன்ன மாதிரிதான் பணத்தை சேர்க்கறதுனால அவ்வளவு மக்களை சேர்த்து வச்சிருக்காரு. கண்டிப்பா வந்து அவரோட ஆத்மா வந்து சாந்தி அடையும்னு சொல்லி நம்ம பிரார்த்திக்கலாம்.
கண்டிப்பா.
அவங்க ஃபேமிலிக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா நீங்க சொல்லலாம் பிரதர்.
அவங்க ஃபேமிலிக்கு என்னால ஃபேஸ் பண்ணவே முடியாது யாரையுமே. தங்கச்சி ஆகட்டும் அண்ணி ஆகட்டும் யாரையும் ஃபேஸ் பண்ணவே முடியாது. எப்படி நான் அவங்க ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல. பட் அவர் எனக்கு ஒரு தேர்ட் பர்சனா இருக்கும்போது எனக்கே இவ்வளவு விஷயம் அவரை வந்து பிடிச்சிருக்கு, அவரை பத்தி இவ்வளவு எமோஷன் ஆகுறேன்னா அவங்க ஜஸ்ட் ஒரு ஆர்டர் சொல்லி எமோஷனல் ஸ்டாப் பண்ண முடியாது. இது அன்ஸ்டாப்லான ஒரு எமோஷனல் தான்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்கிற கூட்டம் இல்ல, மரபணுளிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.